வருடத்தின் ஸ்டார்டிங்கில் என்னென்னமோ கனவு கண்டேன் சார், கலர் கலர் கனவுகள்லாம் கண்டேன். 2000 சார் இது எப்பயுமே அப்படி தான் மேசராசிக்காரர்களை எப்பொழுதுமே உங்களுடைய குணமே ப்ரமோஷன் சார். என் பேரை மட்டும் இந்த ப்ரமோஷன்லேயே வரமாட்டேங்குது சார், என் வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சுருக்காங்க சார் என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த குரு பகவானுடைய பொன்னான பாதல் நீராக இருந்தது இப்போதான் சார் உண்மையாக நடந்திருக்கு, இப்போ உண்மையிலேயே ப்ரமோஷன் வரப்போகுது போன்ற விஷயங்களெல்லாம். 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது வேற என்ன பலன்கள் எல்லாம் இந்த 2025 டிசம்பருக்குள்ளே தராரு. இதுக்கு தான் சார் நம்ம இதுக்கு தான் ஆஃபீஸுக்கு தான் ஃபுல்லாக ஃபர்னிச்சர் செட்டப் பண்ணணும், இன்டீரியர் பண்ணணும், இந்த மாதிரிலாம் டார்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் ரெடியாக இந்த நியூ இயர்லேருந்து நீங்கள் பிச்சுக்கிட்டு ஓடுற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த குரு பகவான் பண்ணிடுவார். 10ஆம் இடம் 2 7 கூடைய சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். அடுத்த 31 நாளில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வேற ஆட்சி பெறுகிறார் மேஷராசிக்காரர்களுக்கு. அதை குரு பார்க்கிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த 100 நாட்கள் என்ன நடக்க போகிறது? இன்னுமா தர அந்த 100 நாள் முடியல, சரி அடுத்த 70 நாள் 80 நாள் ஏதோ ஒன்று வச்சுங்க. டிசம்பர் 31க்குள்ளே நான் ஒரு நேரத்தில் ஷூட்டிங் எடுத்தால் அது ஒரு நேரத்தில் ரிலே ஆகுது, அதனால் என்னால் டேட்டு கரெக்டாக சொல்ல முடியல. சரி டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும்னு வச்சுக்கலாம். டிசம்பர் 31க்குள்ளே என்னென்னலாம் நடக்கும்? வருடத்தின் ஸ்டார்டிங்கில் என்னென்னமோ கனவு கண்டேன் சார், கலர் கலர் கனவுகள்லாம் கண்டேன். 2000 சார் இது எப்பயுமே அப்படி தான் மேசராசிக்காரர்களை எப்பொழுதுமே உங்களுடைய குணமே எப்படின்னா, ஒரு ட்ரைனிங் நடக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லோரும் டைரிலாம் எழுதுறோம். காயம்லாம் புது டைரிலாம் வாங்கிட்டு போவோம். அப்படி புது டைரிலாம் எடுத்து ட்ரெயினர் சொல்ல போகிறார், நம்ம நோட் பண்ண போகிறோம். அடடே அடடா அப்படி நோட் பண்ணுது. ஓ கரெக்டு, மார்னிங் 5 o'clock எந்திரிச்சு, ஓ பிரம்ம முகூர்த்தத்தில், ஓகே ஓகே என்னன்னு சொல்லணும், ஓம் ஓம்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆ ஓகே சொல்கிறேன். அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்லணும், அப்புறம் வாக்கிங் போகணும், அப்புறம் ட்ரெட்மில் போகணும், அப்படியே பண்ணுறேன் அப்படியே பண்ணுறேன். அப்புறம் டு do list எல்லாத்தையும் 9 மணிக்கு எழுதிடணும். ரைட்டு, எல்லாம் நல்லா தான் இருந்தது. ஒரு நாள் தான் மத்தியானமாக லஞ்ச் சாப்பிட்டு காஃபி சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம், ஆமாம் அந்த டைரியில் எழுதுகிறபடிலாம் பண்ண போகிறீங்களா என்ன? ஆனால் இது ஒரு சொன்னப்போ ஜாலியாக எக்ஸைட்மெண்ட்டாக இருந்ததுங்க, எழுதுனேங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு வருஷம் தொடங்கும் போதும் நம்ம ஒரு சத்தியம் வச்சுக்குவோம். இந்த வருஷத்தில் நான் வந்து இப்படி ஆவேன் அப்படி ஆவேன், இவ்வளோ சேவிங்ஸ் பண்ணுவேன், மாதம் ஆனால் இவ்வளோ காசு எடுத்து வைப்பேன், இப்படி பண்ணுவேன் அப்படி. ஆனால் அதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறதே இல்லை. ஏன் சொல்லுங்கள்? எல்லாம் ஒரு நேரம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எல்லாம் ஒரு நேரம் தான். அந்த நேரம் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். ஸோ அந்த டைம் மட்டும் கரெக்டாக இருந்தது அப்படின்னா எல்லாமே வந்து சரியாயிடும். அந்த டைம் வந்து சரியாகும்போது எல்லா பிரச்சனையும் எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே, அவ்வளோதான். அந்த டைம் சரியாகணும், அதான் முக்கியமான விஷயம். அந்த டைம் நமக்கு செட் ஆகணும், எல்லாம் நன்மைக்கே. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே.
நிறைய பேர் கேட்குறீங்க, டிசம்பர் 31க்குள்ளே என் டார்கெட் ஏன் நடக்கலை? அந்த நேரம் நம்ம கூட இருக்கிற நண்பர்கள், அந்த நேரம் உங்களுடைய உடல்நிலை, அந்த நேரம் உங்களுடைய மனநிலை, இதெல்லாம் பொறுத்து தான் உங்கள் வெற்றி. உங்கள் வெற்றிங்கிறது உங்களோடது கிடையாது. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியோ நம்மளை பிடிச்சி இழுத்துட்டு போகிறதுக்கு மிஸ்டர் குரு வந்துட்டார். மிஸ்டர் குரு 4ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 4ஆம் இடத்திற்கு வந்துகின்ற இந்த குரு பகவான் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார். ரொம்ப நல்ல விஷயம். யார் யாருக்கெல்லாம் இந்த லேண்டு சம்பந்தமான விஷயங்களில் முன்னெடுப்புகள் இருந்ததோ அது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவார் இவர். அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் ப்ரமோஷன் வராமல் இருக்கோ இந்த நவம்பர் 15 தேதிக்குள்ளே ப்ரமோஷனுக்கு மூவ் பண்ணுறதுக்குரிய எல்லா விஷயங்களையும் இந்த குரு பகவான் பண்ணிடுவார். ப்ரமோஷன் சார், என் பேரை மட்டும் இந்த ப்ரமோஷன்லேயே வரமாட்டேங்குது சார், என் வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சுருக்காங்க சார் என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் இந்த 4ஆம் இடத்திலே குரு வரும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரமோஷன் வரும். ஸோ இத்தனை நாள் வெறும் காணல் நீராக இருந்தது, இப்போதான் சார் உண்மையாக நடந்திருக்கு, இப்போ உண்மையிலேயே ப்ரமோஷன் வரப்போகுது போன்ற விஷயங்களெல்லாம். 4ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது வேற என்ன பலன்கள் எல்லாம் இந்த 2025 டிசம்பருக்குள்ளே தராருன்னா, முக்கியமாக காரு இந்த பீரியடு இந்த நவம்பர் செகண்ட் வீக்குள்ளே யாராவது கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து வாங்கிருங்க. இந்த கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து கார் வாங்கிருங்க. உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பீரியட் இது. இந்த பீரியடில் நீங்கள் கார் வாங்கலைன்னா வேறு எப்போ வாங்க போகிறீங்க? கார் வாங்கிடலாம், அதே மாதிரி லேண்டு வாங்கிடலாம், அதே மாதிரி வீடு மாடு மனைங்கிறாங்க, அப்போ வீடு வாங்கிடலாம். இது எல்லாத்தையுமே இந்த 5ஆம் இடத்து இது உங்களுக்கு 4ஆம் இடத்து குரு பகவான் வந்து உங்களுக்கு தருகிறார். அட் the same time அந்த குரு 8ஆம் இடத்தை பார்க்குறனால சொத்து சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது பெண்டிங் வச்சுருந்தீங்கன்னா அதையெல்லாம் முடிஞ்சிடறதுக்கான அற்புதமான நேரம் இந்த நவம்பர் 18. ஒரு வழக்கு இருக்குது சார், அந்த வழக்கு மட்டும் நம்ம ஜெயிச்சிட்டா அந்த சொத்து நம்ம போய் கையில் வந்துடும், இப்படியாக்கும் அப்படியாக்கும் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் மனசில் வச்சுருப்பீங்க. வழக்கு விஷயம் நான் என் பக்கம் வரணும், அதுக்கு என்ன வழின்னு எனக்கு சொல்லுங்கள், இதெல்லாம் நடந்துடும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை 8ஐ பார்ப்பதைப் போலவே 10ஐயும் பார்க்கிறார். 10ஆம் இடம் என்பது என்ன? 10ஆம் இடம் என்பது நம்மளுடைய இது என்ன சொல்றது, தொழில் ஸ்தானம். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு புதிதாக தொழில் கிடைக்க போகுது. நான் வந்து எனக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கலான் இருந்தேன் சார். அந்த பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்தை வந்து குரு பார்க்கும் பொழுது அந்த பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு ஓடுது. ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக தான் இருக்கும். அந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா இப்போ போகுது. நடுவில் கொஞ்சம் டல் அடிச்சுது, இப்போ இந்த அக்டோபருக்கு அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. அந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்குரிய இப்போல்லாம் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஜிஎஸ்டி அது இது எல்லாமே ஃபுல் ஃப்ளெஜ்டாக தான் இறங்குறாங்க. முன்னெல்லாம் வந்து ஒரு காலத்தில் அது அப்படியே இதெல்லாம் வாங்குறது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி இருக்கும். இப்போல்லாம் வந்து அதெல்லாம் இருந்தால் தான் பிஸ்னஸே பண்ண முடியும்னு ஆக்கிட்டாங்க.
ஸோ அப்போது ஃபாரின் மாதிரி ஆகிட்டு வரோம் நம்ம. ஸோ அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு 2ஆம் இடத்தை வந்து 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழில் ரீதியான உள்கட்டமைப்புகள் எல்லாம் வந்துடும். தொழில் ரீதியான கட்டமைப்பு, கம்பெனிக்கு தான் சார் நம்ம இதுக்கு தான் ஆஃபீஸுக்கு தான் ஃபுல்லாக ஃபர்னிச்சர் செட்டப் பண்ணணும், இன்டீரியர் பண்ணணும், இந்த மாதிரிலாம் டார்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் ரெடியாகிடும். இந்த நியூ இயர்லேருந்து நீங்கள் பிச்சுக்கிட்டு ஓடுற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த குரு பகவான் பண்ணிடுவார் 10ஆம் இடத்தை. அதே மாதிரி குரு பகவான் 12ஐ பார்க்கும் பொழுது விரயஸ்தானம், இந்த விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். விரயத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா விரயத்திலே ஏற்படக்கூடிய அதாவது சுப விரயங்களாக மாற்றுகிறார். இது வரைக்கும் நம்ம தண்டத்துக்கு செலவு பண்ணிட்டு இருந்தோம், இனிமேல் உருப்படியாக செலவு பண்ண போகிறோம் போன்ற விஷயங்கள் எல்லாம். நண்பர்களை, எப்போ நம்ம தண்டத்துக்கு செலவு பண்ணுறோங்கிறது நமக்கு புரிஞ்சிருச்சோ அதுக்கப்புறம் நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம். ஆனால் அது நமக்கு புரியணும். அது நம்மளுக்கு இந்த மாயை வந்து நம்மளை புரிய வைக்காது. என்ன பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது மட்டும் புரியாத மாதிரி நம்மளை ஒரு குழப்பத்திலே வச்சுருக்கோம். நம்ம கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம், நம்ம மனசு நம்மள்கிட்ட சத்தியம் பண்ணி சொல்லுவோம். ஆனால் அது கரெக்டே இல்லை அப்படிங்கிறது நம்ம மனசுக்கு தான் தெரியும். ஸோ இதெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி குரு பகவானுடைய அருட்பார்வையை போலவே இந்த டிசம்பர் 31 கூட நடக்கின்ற பிரதானமான விஷயம் என்னென்னா சுக்கிரன் ஆட்சி. இந்த சுக்கிரன் வந்து யார் அப்படின்னா 2 7 கூடியவர் உங்களுக்கு. இந்த சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற இந்த நவம்பர் மாதத்துக்குள்ள தனவரவு எல்லாம் ஏற்படும், பணவரவு ஏற்படுகிறது. அதே மாதிரி எதிர்பாராத இடத்துல இருந்தெல்லாம் பணம் கிடைக்குது. ஏழாம் இடம், ஏழாம் அதிபதிங்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கலத்தரக்காரகன்னு பேர். அந்த கலத்தரக்காரகன் வந்து உங்களுக்கு வந்து ஏழுக்குடைய சுக்கிரன் வந்து ஆட்சி பெறுவதால் உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிடும். இந்த டிசம்பர் 31க்குள்ளே கலத்திரக்காரகன் அந்த நவம்பர் பீரியடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கான வத்துங்கிறது கிடைக்கும். இப்போ வந்து கல்யாணம் ஆக பொண்ணு கிடைக்கவே இல்லை சார், மாப்பிள்ளை கிடைக்கவே இல்லை சார், இது திருமணம் ஜோடி உங்களுக்கு கிடைச்சிரும். சில பேர் வெளிநாட்டு கனவுகளில் இருப்பீங்க. அதாவது இந்த மாதிரி கனடா போகணும் சார், ஒன்டேரியா போகணும் சார், அமெரிக்கா போகணும் சார், இந்த மாதிரிலாம் கலர் கலர் கனவுகள் அதெல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கனவுகள் நிறைவேறுவதற்கு அதை நுழைவுத்தேர்வு மாதிரி எழுதணும் சார், ஸ்கில் டெஸ்ட் மாதிரி சொல்கிறாங்க, அது எழுதுனா பாஸ் ஆனால் தான் சார் உண்டு போன்றவர்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். காரணம் 2 7 சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். அடுத்த 31 நாளில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வேறு ஆட்சி பெறுகிறார் மேஷராசிக்காரர்களுக்கு. அதை குரு பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு வீடு வாங்குகின்ற யோகம், லேண்டு வாங்குகின்ற யோகம், மொத்தத்தில் ஒன்று நண்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு லேண்டு வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க. இது ரீதியான விஷயங்களில் நவம்பர் எண்டுக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்படும். டிசம்பர் 31க்குள்ளே நீங்கள் 200% நீங்கள் ஒரு லேண்ட்லேயோ ஒரு வீட்லேயோ கார்லேயோ கமிட்டடாக இருப்பீங்க. நீங்கள் ஜனவரி பிறக்கும் போதே ஒரு இஎம்ஐயோட தான் பிறக்கும். அது கண்டிப்பாக உங்கள் ஹவுசிங் லோனாக தான் இருக்கும். வாழ்த்துக்கள். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.